ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன பதிவில் திருநீலகண்ட நாயனாரை பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவு பார்த்தீங்க அப்படின்னா இயற்பகை நாயனாருடைய பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இல்லை என்று சொல்லாத இயற்பகை அடியார் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் ஏன் இயற்பகை நாயனார் அப்படின்னு அவருக்கு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கைக்கே எதிரான செயலை செய்ததனால் அவருக்கு இயற்பகை நாயனார் அப்படின்னு பேர் வந்தது. இவர் வந்து சிவனடியார், யார் வந்தாலும் சரி இல்லை என்று சொல்லாமல் பொருளோ தானமோ அரிசியோ ஏதோ ஒன்று இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து கொண்டே அவருடைய சிவ தொண்டையும் செய்து கொண்டு வருகிறார். காலங்கள் போய்கொண்டு இருக்கிறது. சிவபெருமான் பார்த்தார், இவருடைய புகழை இந்த உலகுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சு அவரு ஒரு அந்தணர் வேடமிட்டு அடியாரை பார்க்க வர்றாரு. அவருக்கு உணவு பாலிச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு அவர்கிட்ட, ஐயா உங்களுக்கு என்ன வேணும், இல்லை என்று சொல்லாமல் என்கிட்ட இருப்பதை பெற்று செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ அடியார் சொல்றாரு, அப்பா அதெல்லாம் உன்னால் தர முடியாது, வேண்டா, நான் கேட்கறத உன்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இல்லை சுவாமி, நீங்கள் இல்லை என்று சொல்லாமல் என்னை கேளுங்க, கண்டிப்பாக நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் சொல்றாரு. சரி, நீ இவ்வளோ தூரம் கேட்கறதுனால நான் கேட்குறேன், கோவப்படக்கூடாது, அப்புறம் கோவம் வந்து நீ என்னைய சத்தமெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இல்லை சாமி, நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அப்படின்னா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பணிவிடை செய்ய ஒரு அடியாரும் இல்லை, அதனால் உன் மனைவியை எனக்கு பணிவிடை செய்ய அனுப்பி வைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை ஒரு கணம் கூட அவர் யோசிக்காமல் அடியார்கிட்ட சொல்லிடுறாரு, நீங்கள் என் மனைவியை அழைத்து செல்லலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு கணப்பொழுதுக்குள் அந்த அம்மையார் மனதில் ஓடுகிறது, இது இயற்கைக்கு எதிரானதாச்சே, கணவர் இப்படி சொல்கிறாரே, எல் ஊராரெல்லாம் நம்ம என்ன பேசுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் மனம் ஒரு நிமிஷம் வருந்துகிறார். அடுத்த நொடி உடனே தன்னுடைய பதிவிரதையை நினைத்து தன் கணவன் என்ன கட்டளை இடுகிறாரோ அதை நம் சிரமேற்கொண்டு செய்யோன்னு சொல்லி த கணவனுடைய கட்டளைக்கு இணங்க அம்மையார் அந்தணருடன் போக சம்மதிக்கிறார். அப்ப அந்தணர் சொல்றாரு, நீங்க இரண்டு பேருமே சம்மதிச்சிட்டீங்க, நானும் கூட்டிட்டு போவேன், ஆனா உன்னுடைய உற்றார் உறவினர்கள் வந்து என்னை விடமாட்டாங்க, அதனால என்னை இந்த ஊர் எல்லை வரை நீ கொண்டுட்டு வந்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த அந்தணர் சொல்றாங்க. அப்போ இயற்பகை அடியார் வந்து அந்தணரை கூட்டிட்டு போய் ஊர் எல்லை வரைக்கும் விட்டுட்டு வர்றதுக்காக அவர் வர்றாரு. அப்போ உறவினர், உற்றார், சுற்றத்தார் எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. அவர் வாளால் எல்லாத்தையும் வீழ்த்தி விட்டு, பட்டத்து யானையும் வருகிறது, அதையும் வீழ்த்தி விட்டு, ஆஹ் அந்தணரையும் தன்னுடைய மனைவியும் ஊர் எல்லை வரை கொண்டு விட்டுட்டு அவர் திரும்பி வரும்போது அடியார்கிட்ட ஆசீர்வா அடியார்கிட்ட நான் வரசாமின்னு சொல்லிட்டு அவர் திரும்பும்போது தன்னுடன் இன்பம் துக்கம் எல்லாத்துலேயும் பங்கேற்ற தன் மனைவியை விட்டுட்டு வர்றோமே அப்படிங்கிற அந்த ஒரு இது கூட இல்லாம அவர் வாட்டுக்கு திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருக்கிறாரு நெடுந்தூரம். அப்பொழுது அந்தணர் பார்த்தார், இதுக்கு மேலும் இவரை நம் சோதித்தால் அது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இயற்பகை இயற்பகை இப்படின்னு கூப்பிடும்போது ஐயோ அந்தணர் மறுபடியும் ஓலம் இடுகிறாரே, ஏதோ ஆபத்து வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி அவர் திரும்பி ஓடி வருகிறார். அந்த இடத்தில் அந்தணர் இல்லை. அதை பார்த்து மனைவியிடம் கேட்கிறாரு, அந்தணர் எங்கு சென்றார் அப்படின்னு. சுவாமி எனக்கும் தெரியல, அவர் திடீர்னு மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அவருக்கே புரியுது வந்தது ஆறுன்னு. வான்வீதி மார்க்கு வழியாக அம்மை அப்பராக சிவபெருமான் காட்சி கொடுத்து, இந்த காலத்துல இப்படி ஒரு பக்தியை பார்க்கவே முடியாது, ஒரு மனைவியவே இன்னொருத்தருக்கு தானம் செய்யற அளத்துக்கு உன்னுடைய பக்தி எவ்வளோ உயர்ந்தது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்ந்து என்னோடு இரண்டர கலப்பீர்களாக அப்படின்னு சொல்லி மறைகிறாரு. அதுக்கு முன்னாடி அந்த உறவினர்களை எல்லாம் உயிர்ப்பித்து அவர்களுக்கும் அருள் செய்துவிட்டு சிவபெருமான் பார்வதியும் மறைஞ்சிடுறாங்க. அவர்களுடைய காலத்துக்கு அப்புறம் இறைவனோடு இரண்டர கலந்தார் இயற்பகை நாயனார். இப்போ வந்து எல்லாரும் கேட்பாங்க, தான் ஒரு மனைவி வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தப்பு தானுங்க, இந்த அந்தணர் செஞ்சது தப்பு, சிவபெருமான் வந்து ஒரு அந்தணராக வந்து இப்படி த அடுத்தவங்களுடைய மனைவியை கூட்டிகிட்டு போனது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து அந்த காலத்துல எவ்வளோ ஒரு பக்தி உண்மையானதா இருந்திருக்குது அப்படிங்கிறத பறைசாற்றுறதுக்காகத்தான் சிவபெருமான் வந்து இது மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக இதை செஞ்சாரே திருவிளையாடலே தவிர, இதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வந்து அடுத்தவன் பொண்டாட்டி சிவபெருமான் கூட்டிக்கிட்டு போறாரு, அது தவறு, இயற்பகை வந்து இப்படி செய்தது தவறு அப்படிங்கிறாங்க. அவர் அப்படி செய்தனால்தான் இன்றைக்கு இயற்பகை நாயனாராக எல்லா சிவதலங்களிலுமே அவருக்கும் அங்கு ஒரு இடம் கிடைத்திருக்கிறது அறுபத்தி மூவர் நாயன்மார்கள்ல. அதனால இது வந்து சிவபெருமான் வந்து திருவிளையாடல் தான் புரிந்தாரு. அதனால அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை தப்பாக பேச வேண்டாம். இது ஒரு ஆன்மீக தேடலோடு நீங்க எடுத்துக்குங்க. உண்மையான ஆன்மீகம்னா இதுதான் உண்மையான ஆன்மீகம். யார் வந்தாலும் சரி, அடியார்தான் வந்திருக்கிறாருன்னு சொல்லி ஒரு சிறிதளவும் கூட யோசிக்காமல் அந்த பக்தி உண்மையானதாக இருந்ததினால்தான் அவர் நாயன்மார்களாக ஆனார்கள். இது உண்மையான பக்தி. நீங்க எதேதோ சொல்றாங்க, அந்த அம்மனை போய் வழிபடுங்க, இந்த அம்மனை போய் வழிபடுங்க, ஆஹ் அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கிரகம் சரியில்லை, அது சரியில்லை, இது எல்லாத்தையும் செஞ்சு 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 மக்கள் கடைசியில எதுவுமே நம்மளுக்கு நடக்கல அப்படின்னு ஓஞ்சு போய் ஆன்மீகத்திலிருந்து விலகிடுறாங்க பாத்தீங்களா. இதுதாங்க நம்ம ஆன்மீகம்ங்கிற பேர்ல அடுத்தவங்களை வந்து நம்ம ஏமாத்துறது. ஆனா உண்மையிலையுமே நீங்க ஆன்மீகத்தை ஒரு மக்களுக்கு கொண்டு செலுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உண்மையான தேடல், உண்மையான அர்ப்பணிப்பு, அது ஒண்ணுதான். அந்த பத்தி நெறிதான் நம்மளை கடைசி வரைக்கும் நல்ல நெறியோடு வாழ வைக்கும். அதனால மூட நம்பிக்கைகளை நம்பி நீங்கள் ஏமாறாதீர்கள். உண்மையான ஆன்மீகம் அப்படின்னா இந்த நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படியுங்கள், அப்போதே உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு மூட நம்பிக்கையில நீங்க போகாதீங்க. எல்லாருமே சொல்றாங்கன்னு எத்தனையோ வெற்றலை தீபமும் செவ்வாய் ஓரை என்னென்னமோ பரிகாரம் போடுறாங்க. அப்புறம் என்னமோ படிக கல் வீட்டில் வாங்கி அதை வச்சிங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விற்கிறோம், இதை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பொய் தான். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி இதில் போய் உங்கள் பணமும் உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம மீண்டும் இன்னொரு அடியாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்ப்போம். நீங்கள் போய் தலைப்பை பார்க்கும்போதே எனக்கு தெரியும் நான் போட்டிருக்கிற இந்த ஆன்மீகத்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.